அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உறுதிமொழி: நான் என்னுடைய கல்வி சார்ந்த பணிகளை சுயமாக மேற்கொள்வதோடு மட்டுமல்லாமல் என் தெருவில் படிக்கும் பிற குழந்தைகளுக்கும் படிக்க உதவி செய்வேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி, மகிழ்ச்சி. ரூல் பென்சிலை யார் எடுத்தா? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் நான் யூகேஜி படிக்கிறேன். One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, sixteen, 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 seventeen, eighteen, nineteen, twenty, twenty-one, twenty-two, twenty-three, twenty-four, twenty-five, twenty-six, twenty-seven, twenty-eight, thirty,
Fifteen. Eight, twenty seven, twenty eight, twenty nine, thirty, thirty one,
twenty-nine, thirty, thirty-one, thirty-two, thirty-three, thirty-four, thirty-five, thirty-six, thirty-seven, thirty-eight, thirty, thirty-nine, forty.
thirty nine, forty.
நன்றி, மகிழ்ச்சி.
Forty வரலாம் தெரியுமா? சரி போ. அடுத்தது வாப்பா கதிர்.
அடுத்து போடா போடா. டேய் ஏய் எடுக்க
வாய்ப்பாடு தெரியுமா? போய் உட்காரு ஜீவிகா.
டீச்சர் பாருங்க டீச்சர்.
வா, வாய்ப்பாடு சொல்லுவா. என்ன வாய்ப்பாடு தெரியும்? கூட்டல் வாய்ப்பாடா, பெருக்கல் வாய்ப்பாடா?
கிச்சனா ஏய் இது படிக்கிறானா? உட்காரு. ரெண்டாவது
ரெண்டாவது நீ கார்த்தி வா, அவன் யோசிக்கிட்டோம். சன்சிக்கு எடுத்து கொடுப்பாப்பா உனக்கு.
ஏய் புக்கல.
இந்த நடு சென்டர்ல இங்க வந்து உட்காருப்பா. எது படிக்கிற?
சாதனா
ஆ, என்ன கொஞ்சம் பின்னாடி உட்காரு, நல்லா தெரியும், புக்லாம் தெரியல.
நீ எழுதிட்டு இருக்கிறது சாதனா. நோக்கும் மாலோக்கும் அப்படி கச்சினா பூ படிக்கிறேன். ஊடா ஏழுங்க ஆ
ஃபர்ஸ்ட் அந்த வேர்டை படி ஃபர்ஸ்ட்.
செய்தா
ஆ, உடல் அதிர்ந்தது.
உட உடது
அதிர்ந்தது.
உட அதிரது உடாயின்கா
உடல்
உடல் ஆதியில் இன்
இன் த து அதிர்ந்தது.
அறிந்தது மா முதல் அறிந்தது மாராயிங்காடி
உடல் அதிர்ந்தது. ம் இத்து ம ர இத் த டி இ இல் மரத்தடியில்.
மா ர இத்த மரத்தடியில் தாயிட்டு தட்டு மா மாரி தட்டும
ம் தடுமாறினான். தடுமாறினான். இங்க பாரு.
தட்டுமறினாரன்
தடு மாறினான்.
தடு தடுமாறினார் தடுமாறினான்.
ஆ.
சாயித்தேன சட்டையந்து காயித்தீன
சட்டென்று. கத்தினான்.
கத்தினான். நீரே நீ ரோ
ரோ டை நீரோடை. தேனீக்கள்.
தேனீக்கள். தேய் நீ இ கா இல் தேனீக்கள்.
இதெல்லாம் படிங்க. முதல் சொல்லோடு தொடர்புடைய அடுத்த சொல்லை எழுதுவோம்.
யானை யானை யானை.
ஆ.
கரும்பு கரும்பு.
ஆ. இனிப்பு.
இனிப்பு. பூ பூ செடி செ செடி.
பூ செடி. செடி. வேர்.
வேர். வனம்.
வானம்.
வானம் வானம். வீணை மீன மின்மின் மின்மின்.
விண்மீன். விண்மீன். நிலா.
நிலா.
ஆ, பால்.
பால் பால்.
தயிர்.
தயிர் தயிர்.
தயிர். மோர்.
மோர். நன்றி மகிழ்ச்சி. போ.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காரியா?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஆக்கிரிவே. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். கே இன் கென் டில் கெண்டில். தெரு
கெண்டி தானே இருக்கு. கெண்டி.
கெண்டி.
ம்.
தெரு
விடவன் உட்காந்து படிக்கட்டும்.
க தே ரு இ உ கட்டெறும்பு.
உன் சவுண்டே இங்க கேட்கல.
ஏ இன் நை நே
நே ஏ இன் நே இ எண்ணெய்.
ஏ இன் நே இ எண்ணெய்.
ஆ.
சே இ க எல் செங்கல்.
ம்.
நேயல் நெல்.
சவுண்டா படிக்கணும்னா.
வே இட் வெட்டி பெட்டி.
ஆ.
மெ லு கு வ இ தி மெழுகுவர்த்தி. வே இல் ல இம் வெள்ளம்.
ம்.
நன்றி மகிழ்ச்சி.
ம் ஓ.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் ஜீவிகா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன்.
தம்பி என்ன ஊரு?
என அக்கா
ஃபர்ஸ்ட் பாடத்தோட ஹெட்டிங் படி பாப்பா.
என்ன
பாடத்தோட ஹெட்டிங் எங்க இருக்கு?
சிந்தி.
எங்க இருக்கு ஹெட்டிங்?
நன் நல்ல வழி அறிவேன்.
நல்லவை அறிவோம்.
நல்லவை அறிவேன். அறிவோம். என்ன அக்கா? தம்பி வா. சரி அக்கா. வீட்டில் கொடுத்து விடுகிறாய். அழை கொடுத்து விடுகிறாயா?
கொடுத்து விடுகிறாயா?
அழைத்து செல்கிறாயா? சரி பாட்டி. தம்பி வா. என்ன அக்கா? என்ன அண்ணா? பழத்தை யாருக்கு தெரியாமல் பறித்து வா. மாட்டேன் அண்ணா. Thank you. நன்றி, மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பெயர் மிகுசனா. நான்காம் வகுப்பு படிக்கிறேன். காட்டுக்குள்ளே பாட்டு பாட்டு.